ॐ साईश्वराय विद्महे सत्यदेवाय धीमहि तन्नः सर्वः प्रचोदयात्। ॐ साईश्वराय विद्महे सत्यदेवाय धीमहि तन्नः सर्वः प्रचोदयात्। ॐ साईश्वराय विद्महे सत्यदेवाय धीमहि तन्नः सर्वः प्रचोदयात्। ॐ शान्ति शान्ति शान्तिः।
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களில் அனந்த கோடி நமஸ்காரங்கள். சுவாமியின் கமலமலர் பாதங்களில் எங்களை பூர்ணமாக சரணாகதி செய்து கொண்டு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். ஆஞ்சநேயர் பாதம் ஆஞ்சநேயர் பாதம் பட்ட பூமி, ராம பக்தர்கள் வாழுகின்ற பூமி என்று நம் அருமந்த சுவாமி தம் திருவாய் மலர்ந்தருளிய ராஜபாளையம் நகரத்தை சேர்ந்த பாலவிகாஸ் குருமார்கள் நாங்கள். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். தமிழ்நாட்டின் அரசு சின்னமான இந்த கோபுரம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரமுடையது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். வில்லி என்கின்ற மன்னன் இப்பகுதியை ஆட்சி செய்ததுனால வில்லிபுத்தூர் அப்படின்னு ஒரு பெயர் வந்தது. வடபத்ரசாயி மன்னனுடைய கனவில் தோன்றி கூறியதுனால இந்த பகுதியில ஏழாம் நூற்றாண்டில் நகரம் அமைத்து கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. அதே ஏழாம் நூற்றாண்டில் ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னாரை மணந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரியாழ்வார் இயற்றிய திருப்பாவை திருவெம்பாவை மற்றும் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை ஆகிய வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நமக்கு தந்த இரண்டு இலக்கியங்கள். அதுபோக தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் திருவண்ணாமலை பெருமாள் கோவில், நோய் தீர்க்கும் மடவார் விளாகம் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி சிவன் ஆலயம் இந்த ஊருக்கு மேலும் பெருமை சேர்க்குது. இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த புனித ஸ்தலத்துக்கு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிக்காக வந்திருப்பதை நினைத்து நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பயுமே ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரு பாடலோடு ஆரம்பிப்பதுதான் வழக்கம். ஒரு பாடல் பார்க்கலாமா?
Sai Brahmanandarasam Sai Rama Sudarasam Sai Padambujarasam Pibare Nirantaram. Sai Baba Namostute, Sai Krishna Namostute, Shirdi Baba Namostute, Parthi Baba Namostute. Satya Sai Padambujam Bhujam Bhajo me Manasa Nirantaram, Bhajo bhajo me Manasa Nirantaram. Parama Pavitram Pavana Charanam Kalimalagahana Shri Guru Charana Shri Guru Charana Sadguru Charana Sai Guru Charana Kalimalagahana Shri Guru Charana Bhavabhayanashana Durita Nivarana Parthipureeshwara Pankaja Charana Bhajo me Manasa Nirantaram, Bhajo bhajo me Manasa Nirantaram, Bhajo bhajo me Manasa Nirantaram, Bhajo bhajo me Manasa Nirantaram.
சத்ய சாய்
சாய் பாதாம்புஜம்.
சாய்ராம், இந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வில்லுப்பாட்டை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் பார்த்துடலாம். வில்லுப்பாட்டு சுவாமியுடைய வாழ்க்கை சரித்திரத்தை சாதாரணமாக கேட்கறதுக்கே நம்மளுக்கு அது ஆனந்தமாக இருக்கும். அதையே ஒரு வில்லு வில்லிசையோடு பல பாடல்களுடன் கேட்கும் போது அது நம் மனதிற்கு இன்னும் பேரானந்தமாக இருக்கும். இந்த வில்லுப்பாட்டு வந்து கிராம மக்களும் பாமர மக்களும் கூட ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கக்கூடிய அந்த வகையில தான் இந்த வில்லுப்பாட்டை அமைச்சிருக்காங்க.
ஆமா.
பார்க்கலாமா?
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட
ஆமா, வில்லினை பாட
வந்தருள்வாய் கணபதியே.
வந்தருள்வாய் கணபதியே.
தான தந்தோம் என்று சொல்லியே வில்லினை பாட
ஆமா, வில்லினை பாட
வந்தருள்வாய் கலை மகளே.
வந்தருள்வாய் கலை மகளே.
சுத்த சந்த தாளத்தோடு அத்தனையும் ராகத்தோடு,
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 இத்தனை பேர் பெருமகிழ வில்லினை பாட
ஆமா, வில்லினை பாட
வந்தருள்வாய் கணபதியே.
வந்தருள்வாய் கணபதியே.
கைலாய மலையிலே பகவான் பரமசிவனும் தேவி பார்வதியும் ஒரு நாள் ஆனந்த தாண்டவத்தில் ஈடுபட்டிருந்தார்கள்.
சரி,
அப்படி அவர்கள் ஆனந்த தாண்டவத்தில் ஈடுபட்டிருக்கையிலே பாரத்வாஜ முனிவர் அங்கு வந்து சேர்ந்தார்.
முனிவர் எதற்காக அங்க வந்தாங்க?
பூலோகத்திலே ஒரு பெரிய யாகம் செய்ய எண்ணினார்.
யாகம்னா நம்ம சுவாமி செஞ்சாங்களே அதிருத்ர மகா யாகம், அது போலவா?
அதே மாதிரிதான் பூலோகத்திலே ஒரு பெரிய யாகம் செய்ய நினைச்சு பகவானிடம் பெர்மிஷன் கேட்கறதுக்காக வந்தார்.
சரி, வரம் கொடுத்தாங்களா தேவி?
தேவியிடம் வரம் கேட்க வந்தாரா? ஆனந்த தாண்டவத்தில் இருந்த தேவி ஏழு நாட்கள் வரை முனிவரை கவனிக்கவில்லை.
சரி,
எட்டாம் நாள் சிறிது புன்முறுவல் பூத்து தன் சம்மதத்தை அளித்தார் தேவி.
அதை முனிவர் புரிந்து கொண்டாரா? இப்படி
ஆனால் அதை பாரத்வாஜ முனிவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உடனே பூலோகத்துக்கு கோபம் உடனே கோபத்தோடு பூலோகம் செல்ல கிளம்பினார்.
அக்கா எட்டு நாள் வரைக்கும் அந்த பணியில இருந்தார் இல்லையா? முனிவருக்கு எதுவும் செய்யலையா?
எட்டு நாள் அந்த கைலாயத்தின் பணியிலே இருந்த காரணத்தினால் அவருடைய இடது பாகம் மரத்து போய் கீழே விழ சிவபெருமான் ஓடோடி வந்து தாங்கிக் கொண்டார்.
ஆஹா,
அத்துடன் பார்வதி தேவிக்கு ஒரு சாபமும் கொடுத்தார்.
சாபமா? அது என்ன சாபம்?
இந்த சம்பவத்தினால் தான் மூன்று முறை கலியுகத்திலே அவதரிக்கப் போவதாகவும், மூன்று முறை கலியுகத்திலே அவதரிக்கப் போவதாகவும், இரண்டாம் அவதாரமாய் சிவசக்தியாய் பகவான் சத்யசாய் பாபாவாக பிறக்கையிலே தேவியால் முனிவர் பட்ட கஷ்டத்தை தேவி அனுபவிப்பாள் என்று கூறினார்.
எத்தனை முறை? சரி. அப்போ இந்த சாபம் இப்ப நிறைவேறி இருக்கணும் இல்லையா?
நிறைவேறுச்சுல்ல.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பிரசாந்தி நிலையத்திலே அதிசயம்
அதிசயம் அதிசயம் அதிசயமா அதிர்ச்சியை கொடுத்தது அதிசயமா, அதிர்ச்சியை கொடுத்தது அதிசயமா.
அதிசயம் அதிசயம்
உலகத்தை காத்திடும் பகவானே உடல்நல குறைவால் அவதியுற்றார். உடல்நல குறைவால் அவதியுற்றார். இடப்பக்கம் முழுவதும் உணர்விழந்து இடக்கண் பார்வையை இழந்து நின்றார். இடக்கண் பார்வையை இழந்து நின்றார். தாமரை வதனமும் சோகை குந்தி கார்மூகில் போல.